இப்படி கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறீங்களே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நடிகர் விஜய் அவர்களுக்கு மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு சம்பவம் தொடர்ந்து நடந்துகிட்டே வந்திருக்குங்க. ஏன்னா இப்பதான் விஜயகாந்த் அவர்களோட உடலுக்கு மரியாதை செலுத்த வந்தப்ப பாவம் மனுஷன் பாட்டுக்கு ஒரு இடத்துல வந்து நின்றுருந்தாரு. அந்த இடத்துல ஒரு செருப்பு வந்து விழுந்துச்சு. இப்ப அதை தொடர்ந்து இப்ப நெல்லை மாவட்டத்துக்கு போய் கனமழைனால வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணப் பொருள் கொடுக்கறதுக்காண்டி வந்து போயிருக்காரு. அந்த இடத்துல என்ன இருக்குன்னா, விஜய் அவர்கள் வந்து ஒரு மண்டபத்துக்குள்ள வந்து போகும்போது கதவை வந்து டக்குன்னு ஒருத்தர் வந்து பூட்டினால கால் ஸ்லிப்பாகி வந்து கீழே விழுக போயிட்டாருங்க. நல்ல வேளை விஜய் அவர்கள் வந்து கீழே விழுகல, உடனே அப்படியே வந்து பிடிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலாக வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இவர் வந்த உடனே அந்த இடத்துல வந்து பயங்கரமா கூட்டம் வந்து அலமோத வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து கூட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், எப்படியாவது விஜய் அவர்களை வந்து சேஃபா உள்ள கூட்டு வரணும் அப்படின்றதுக்காண்டி உள்ள இருந்த ஒருத்தர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, டப்புன்னு அவர் உள்ள வந்தவொடனே வந்து கதவை பூட்டுறதுக்காண்டி வந்து ட்ரை பண்ணிருக்காரு. ஆனா என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் ஒரு காலை எடுத்து வைக்கும் போதே வந்து கதவை வந்து பூட்டிட்டாரு. இதனால மனுஷன் வந்து ஸ்லிப் ஆகி கீழே விழுக போயிட்டாரு. இப்ப இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு விஜய் ரசிகர்கள் எல்லாருமே என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாவம்பா நடிகர் விஜய், இவருக்கு நேரமே சரியில்லை, மாத்தி மாத்தி ஏதாவது ஒண்ணு நடந்துகிட்டே வந்திருக்கு. விஜயகாந்த் அவர்களோட உடலுக்கு மரியாதை செலுத்த போனப்ப இந்த மாதிரி யாரோ வந்து அவர் மேல செருப்பை வீசிட்டாங்க. பாவம் மனுஷன் வந்து இப்ப நல்லது பண்ண போனா அங்க வந்து தடுக்கி கீழே விழுகிற மாதிரி வந்து போறாரு, ஏன் தான் இவருக்கு தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா bussy anand அவர்கள் நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி விஜய் அவர்கள் வந்து தடுக்கி கீழே விழுக போனவுடனே உடனே bussy anand வந்து டென்ஷனா என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த கதவை பூட்ட போனார் பாத்தீங்களா, அவரை வந்து டென்ஷன் ஆகி டம்முன்னு ஒரு அடியை போட்டுட்டாரு. இதுக்கு தான் எல்லாருமே வந்து கொந்தளிச்சு போய் நடிகர் விஜய் அவர்களே வந்து கூலாகி கீழே விழுக போனவர் எந்திரிச்சு நின்று நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துக்கு போய் டென்ஷனா ஏன் வந்து அவரை வந்து அடிக்கணும், தெரியாம தானே வந்து பண்ணாரு, ஏன் வந்து இவர் பல இடத்துல நடிகர் விஜய் அவர்களை கண்ட்ரோல் பண்ற மாதிரியே வந்து பண்றாரு, இவர் பண்ணது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல இன்னொரு விஷயம் வந்து என்ன நடந்துச்சுன்னா, இந்த மாதிரி நடிகர் விஜய் அவர்கள் வந்து நிவாரணப் பொருட்களை வந்து கொடுத்துட்டே வந்திருந்தாரு. அப்போ வந்து ஒரு பாட்டி வந்து கிராஸ் ஆனாங்க. அந்த பாட்டி வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நடிகர் விஜய் அவர்கள் அடையாளமே தெரியாம கொஞ்சம் முன்னாடி வந்து இன்னொருத்தவங்களை பார்த்து கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நடிகர் விஜய் என்ன பண்ணிருப்பாருன்னா, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அந்த ஒரு நிவாரண பொருட்களை வந்து கையில வந்து கொடுத்தாரு. உடனே அந்த பாட்டி அதை கையில வாங்கிட்டு அவங்களால அதை பிடிக்க முடியாம எடுத்துட்டு வந்து போனாங்க. அந்த சமயத்துல விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த பாட்டிக்கு ஹெல்ப் பண்ணி அந்த ஒரு பொருட்களை வந்து எடுத்து வந்து கொண்டு போனாங்க. உடனே அந்த இடத்துலயும் தேவையில்லாம bussy anand வந்து டென்ஷன் ஆகி போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை வாங்கி அடிக்க போயிட்டாரு. இந்த ஒரு வீடியோ எல்லாமே சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு விஜய் ரசிகர்களே ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் இந்த இடத்துல bussy anand அவர்கள் இவ்வளோ டென்ஷன் ஆறாரு, நடிகர் விஜய் அவர்கள் அவ்வளோ பொறுமையா இருக்காரு, கூல் கூல்னு சொல்றாரு, அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொறுமையா வந்து போய்கிட்டு இருக்காரு, இப்படி இருக்கும்போது இவர் ஏன் வந்து இந்த அளவுக்கு வந்து டென்ஷன் ஆறாரு அப்படின்றதுதான் பல பேர் வந்து கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி bussy anand அவர்கள் மேல நிறைய விமர்சனங்கள் வந்து இருக்கு. ஏன்னா இவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட என்ன சொன்னார்னா, நடிகர் விஜய் அவர்களை பேர் சொல்லி விஜய்னு கூப்பிடக்கூடாது, தளபதின்னு தான் வந்து கூப்பிடணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாரு. இதுக்கே நிறைய பேர் டென்ஷன் ஆகி விஜய் அவர்களே அந்த மாதிரி கோரிக்கை வைக்கல, நீங்க எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரி வந்து பேசுறீங்க, நீங்க பேசுறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணாங்க. அப்படிலாம் இருக்கும்போது இந்த மாதிரி bussy anand வந்து பண்ணவுடனே இவர் மேல இன்னுமே விமர்சனங்கள் வந்து அதிகமாகிட்டு வந்துட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் விஜய் அவர்களுக்கு தொடர்ந்து நடக்கிற இந்த மாதிரி சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.